ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பனிரெண்டு ஸ்ரீ ராமபுத்திரர் குஷன் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் ஒன்று. ஸ்ரீ சுக உவாச்ச குஷஸ்ய ச அதிதிஸ்தஸ்மான் நிஷதஸ்தத் சுதோ நபக புண்டரீகோ அத தத்புத்ரக ஷேமதன்வன் ஷேமதன்வா அபவத் ததக. Word by word meaning. Sri Shuka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். குஷஷ்ய பகவான் ஸ்ரீ ராம புத்திரரான குஷனின், ச மேலும், அதிதி அதிதி, தஸ்மாத் அவரிலிருந்து, நிஷத நிஷதர், தத் சுத அவரது மகன், நப நபன், புண்டரீக புண்டரீகர், அத அதன் பிறகு, தத் புத்திர அவரது மகன், ஷேமதன்வா ஷேமதன்வர், அபவத் ஆனால், தத அதன் பிறகு. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ஸ்ரீராமரின் புத்திரர் குஷன், குஷனின் மகன் அதிதி, அதிதியின் மகன் நிஷதன், நிஷதனின் மகன் நபன், நபனின் மகனான புண்டரீகரிலிருந்து சேமதன்வர் என்ற மகன் வந்தார். பதம் இரண்டு. தேவானீகஸ்ததோ அநீக பாரியாத்ரோ அத தத்சுதக ததோ புலஸ்தலஸ்தஸ்மாத் வஜ்ரநாபோ அர்க்கசம்பவக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தேவானீக தேவானீகர், தத ஷேமதன்வரிலிருந்து, அநீக தேவானீகரிலிருந்து அநீகன் என்ற மகன் வந்தார். பாரியாத்ர பாரியத்ரன், அத்ர அதன் பிறகு, அதர அதன் பிறகு, தத்சுத அநீகனின் மகன், தத பாரியாத்ரனிலிருந்து, பலஸ்தல பலஸ்தலன், தஸ்மாத் பலஸ்தலனிலிருந்து, வஜ்ரநாப வஜ்ரநாபன், அர்க்கசம்பவ சூரிய தேவனிடமிருந்து பெறப்பட்டார். டிரான்ஸ்லேஷன். ஷேமதன்வனின் மகன் தேவானீகன், தேவானீகனின் மகன் அநீகன், அநீகனின் மகன் பாரியாத்ரன், பாரியாத்ரனின் மகன் பலஸ்தலன், பலஸ்தலனின் மகன் வஜ்ரநாபன். இவர் சூரிய தேவனின் பிரகாசத்திலிருந்து பிறந்ததாக கூறப்படுகிறது. பதங்கள் மூன்று நான்கு. சகனஸ்தத் சுதஸ்தஸ்மாத் வித்ருதிஷ்ச அபவத் சுதக ததோ ஹிரண்யநாபோ அபூத் யோக ஆச்சாரியஸ்து ஜைமினேக. பதம் நான்கு. சிஷ்யக கௌசல்ய அத்யாத்மம் யாக்ஞவல்க்யோ அத்யகாத்யதக யோகம் மகோதயம் ரிஷிர் ஹிருதய கிரந்தி பேதகம். One by one meaning. சகன சகனர், தத் இந்த, வஜ்ரநாபரின், சுத மகன், தஸ்மாத் அவரிலிருந்து, வித்ருதி வித்ருதி, ச தவிரவும், அபவத் பிறந்தார், சுத அவரது மகன், தத் அவரிலிருந்து, ஹிரண்யநாப ஹிரண்யநாபர், அபூத் ஆனார், யோக ஆச்சாரிய யோக தத்துவத்தின் ஸ்தாபகர், து ஆனால், ஜைமினே ஜைமினியை தன் ஆன்மீக குருவாக ஏற்றதால், சிஷ்ய சீடர், கௌசல்ய கௌசல்யர், ஆத்யாத்மம் ஆன்மீக, யக்ஞவால்கிய யக்ஞவால்கியர், அத்யகாத் கற்றார், யத அவரிடமிருந்து, ஹிரண்யநாபரிலிருந்து, யோகம் யோக பயிற்சியை, மகா உதயம் மிகவும் உயர்வான, ரிஷி யாக்ஞவல்கிய ரிஷி, ஹிருதய கிரந்தி பேதகம் இதயத்திலுள்ள ஜடப்பற்றெனும் முடிச்சை அவிழ்க்கக்கூடிய அஷ்டாங்க யோகத்தை. டிரான்ஸ்லேஷன். வஜ்ரநாபரின் மகன் சகனன். இவரது மகன் வித்ருதி. வித்ருதியின் மகன் ஹிரண்யநாபன். இவர் ஜைமினியின் சீடராகி அஷ்டாங்க யோகத்தின் சிறந்த ஆச்சாரியராக விளங்கினார். ஹிரண்யநாபரிடம் இருந்துதான் மாமுனிவரான யக்ஞவல்கியர் மிகச்சிறந்த அஷ்டாங்க யோக முறையை பயின்றார். ஆத்யாத்ம யோகம் எனப்படும் இந்த யோக முறையினால் இதயத்திலுள்ள ஜடப்பற்றெனும் முடிச்சை அவிழ்க்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பனிரெண்டு ஸ்ரீ ராமபுத்திரர் குஷன் வம்சம் என்னும் தலைப்பில் பதங்கள் ஒன்று இரண்டு மூன்று நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.